மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மீட்பதற்கான போராட்ட களத்திலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே ஒரு மகிழ்ச்சி. ஏன் இந்த மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறோம், போராட்ட காலத்தில் வந்து மகிழ்ச்சின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த போராட்ட களத்தை யார் ஒருங்கிணைச்சிருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்கள் ஒரு வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்தினாங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா, நீங்கள் என்ன ஆளுக அப்படிங்கிற வார்த்தை. ஏன் அப்படின்னா, இங்கே என்ன போராட்டம்னாலும் அந்த போராட்ட பகுதியில் இருக்கிற, அந்த பாதிக்கப்பட்ட பகுதியில் இருக்கிற அந்த மக்கள் என்ன சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி இங்கே எல்லாருமே பார்க்குறாங்க. மீனவர் சுட்டு கொல்லப்பட்டால் அது மீனவர்களுக்கான பிரச்சனை. தூத்துக்குடியில் சுட்டு கொல்லப்பட்டால் அதில் எத்தனை நாடாறு, எத்தனை கோனாறு, எத்தனை ஆசாரின்னு பார்க்குறான். அந்தந்த ஜாதிக்காரெல்லாம் தனித்தனியாக நீதி கேட்குறான். தாமிரபரணி ஆற்றுல அடித்து போட்டால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் அதிகமாக செத்துருக்குறாங்க, அதனால் அவங்களுக்கான பிரச்சனைன்னு மற்றவங்க யாரும் வர்றது கிடையாது. அப்போது இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குன்னா, நீ என்ன ஆளுகன்னு சொல்லி அந்த கேட்குறதுல தான் ஆரம்பிக்கும். அப்போது இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் கொண்டு வரணும். இந்த மாஞ்சோலை பிரச்சனை எங்கள் காதுக்கு வரும்போது நான் நினச்சிருந்தா தூத்துக்குடியில் ஒரு 10 கார் எடுத்துகிட்டு போய் மாஞ்சோலையில் மேலே கொடியெல்லாம் கட்டிக்கிட்டு நான் போய் அந்த மக்களை பார்த்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் இந்த போராட்டம் நீண்ட காலமாக தொடர்ந்துட்டுருக்கு. இங்கே போராடுறதுக்கு ஒரு போராட்ட நாயகன் வேணும். அந்த போராட்ட நாயகன் யார் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்டு ஒரு நாயகனா அண்ணன் திருமுருகன் காந்தி நம்மளுக்கு அந்த இடத்துல தெரிகிறார். அப்போ நான் அவர்கிட்ட இதை பற்றி பேசும்போது, அண்ணா இதை நம்ம மேலே போய் நீங்கள் பார்க்கணும், நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லி அந்த பகுதிகளுக்கு நான் அவங்களை அழைச்சிட்டு போகிறேன். அப்போது அந்த மக்களோட எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் ஒரு பக்கமாக பேசிகிட்டு இருக்கோம், அவரோட சிந்தனைகள் பூரா வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா நான் ஒரு ஜாதிய பின்புலத்திலேருந்து வந்தவன், ஒரு ஜாதிய களத்திலேருந்து வந்தவங்கிறனால எங்களோட பார்வையில் ஃபுல்லாக இது நம்ம ஜாதி ஆளுங்க, நம்ம மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, என்ன காலத்தில் இவங்க முன்னேற போகிறாங்க, இந்த மாதிரி பார்வையில் இருந்துச்சே தவிர அண்ணன் திருமுருகன் காந்தியினோட பார்வையில் வந்து வேற ஒரு விதமாக இருந்துச்சு. அப்போது நம்ம அப்போமே டிசைட் பண்ணிட்டோம், இந்த போராட்ட களத்தை இவரை வச்சு தான் இதை செய்யணும், இவரை வச்சு தான் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வந்துருச்சு. அதனோட வெளிப்பாடு தான் எங்கள் அமைப்பினுடைய பேரையே வெளியப்படுத்தாமல் நான் காவல்துறைக்கு ஃபுல்லாக தகவல் தெரிவித்தது ஃபுல்லாக தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையின் தலைவர் SR Pandian மாஞ்சோலைக்கு போகிறாருன்னு சொல்லாமல் மே 17 இயக்க தலைவர் திருமுருகன் காந்தி வந்துட்டு இருக்காருன்னு நாங்கள் தகவல் சொன்னோம்.
ஏன் அப்படின்னா இதோட பார்வைகள் வேற மாதிரி கொண்டு போகணும். இங்கே ஜாதிக்கான பிரச்சனை இல்லை, இங்கே எல்லாமே ஜாதி ஜாதின்னு அது நீர்த்து போகுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இங்கே பொய் போராட்டக்காரர்கள் நிறைய பேர் இருக்கான். அயோக்கியப்ப அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, எவன்லாம் பெரிய கோடீஸ்வரன் இருக்கிறானோ அந்த முதலாளி எதிர்த்து போராட்டம் பண்ணுவான். ஒரு 500 பேரை காசை கொடுத்து கூட்டிகிட்டு வருவான், போராட வைப்பான், ஓ ஓன்னு கத்த வைப்பான், அவன்கிட்ட ஒரு பேமெண்ட்டை வாங்கிட்டு போயிடுவான். அதனால் அந்த போராட்டங்கள் வலுவிழந்து போகுது. இந்த நபர் காலையில் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்தேன். அண்ணன் திருமுருகன் காந்தி எப்போதுமே ஸ்டேட்டஸ் வைக்க மாட்டார். ஆனால் இன்றைக்கி ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாரு. மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் அன்னைக்கு போராட்டம் வைக்கிறோம், உங்களால் ஏண்ட நிதி உதவியை இந்த ஜிபே நம்பருக்கு பண்ணுங்கன்ட்டு. தமிழகத்தில் எந்த தலைவர் இப்படி நிதியை திரட்டி சமூக பிரச்சனைக்கு போராட வரா நீங்கள் சொல்லுங்கள்? எல்லாம் இன்னோவாக்காருங்க, பென்ஸுக்காரங்க, 1 கோடி காரில் வராங்க, சமுதாய பிரச்சனைக்கு போராட போகிறாங்க. இவன் எப்படி சமுதாய பிரச்சனைக்கு போராடுவான்? அப்போ அதில் மாற்றம் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனையில் இப்போ என்ன சொல்லலாம், நான் திமுகவுக்கு ஆதரவுன்னு சொல்லலாம், அண்ணன் வன்னியரசு திமுக ஆதரவுன்னு சொல்லலாம், அண்ணன் முபாரக் அவர்களை ஏடிஎம்கேக்கு ஆதரவுங்களாம். இப்படி சொல்லுவான், கண்டிப்பாக சொல்லுவான். ஆனால் திருமுருகன் காந்தி அவர்களை நீ எந்த கட்சிக்கு ஆதரவு நீ சொல்லுவேன்? இந்த திமுக வைத்து பேசிட்டார்ல. அப்போ இந்த போராட்டத்தை யார் கையில் நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு இது இருக்குது. அடுத்து இந்த மக்களுக்கான கோரிக்கை என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, 3 தலை 4 தலைமுறையாக இங்கே நாங்கள் வேலை பார்த்துருக்கோம், ஆனால் ஒன்றுமே இல்லை. வெளியே போனால் எங்களுக்கு வாடகை வீடு தான் பார்க்கணும். இந்த 2.75 லட்ச ரூபா வச்சு எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, ஒத்தி கூட வீடு பார்க்க முடியாதுங்கிற ஒரு சூழல். இதில் நம்ம தமிழக அரசுக்கு ஒன்று குறிப்பு சொல்ல விரும்புகிறோம். இந்த பிரிட்டானியா கம்பெனிக்காரன் இந்த மாஞ்சோலை தோட்ட தொழில் இந்த தோட்டத்தை நடத்துகிறவன் 750 கோடி வரி கட்டாமல் வச்சுருக்கிறான். இந்த 750 கோடியை இந்த பகுதியினுடைய கலெக்டரு, நீ புரோக்கர் வேலை பார்க்குறல்ல, அந்த புரோக்கர் வேலை பார்த்து இந்த 750 கோடியை பிரித்து குடும்பத்துக்கு 1 கோடின்னு கொடுத்தா கூட உனக்கு 100 கோடி மிச்சம் இருக்கும். இந்த உங்கள் அறிவுகள்லாம் இந்த காவல்துறையும் உளவுத்துறையும் இந்த நோட்ஸ் எடுப்பீங்களா, இந்த கியூ பிரான்ச்சு, இந்த மாவட்ட காவல்துறையினுடைய இந்த ஸ்பெஷல் டீம், இவங்கெல்லாம் இந்த நோட்ஸை தெளிவாக போடுங்க. வந்து ஓரமாக டீ குடிச்சிட்டு வடை தின்னுட்டு போயிடாம சரியான நோட்ஸ் போடுங்க. 750 கோடி வரி கட்டாமல் இருக்கு. இந்த வரியை ஒழுங்காக வசூல் பண்ணி அந்த மக்களுக்கான நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்கலாம். உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடுவாங்க. அதை விட்டுட்டு வந்த பொம்பளை ஆளுகளை, மனு கொடுக்க வந்த பொம்பளை ஆளுகளை நீ வெளியே போ. அதனால இந்த பிரச்சனையை ஒரு ஜாதிக்கான பிரச்சனையோ ஒரு தனி மக்களுக்கான பிரச்சனையோ பார்க்காம இது இந்த தமிழ் சமூகத்துக்கான பிரச்சனை. இதில் ஜாதி மதம் கடந்து, அதான் இந்த சென்னை பிரஸ் கிளப்பில் ஒரு பேட்டி கொடுத்தோம். அப்போ அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து நீங்கள் பேசுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் என்னைய உற்று நோக்குனாங்க. SR Pandian ஒரு ஜாதி தலைவர் என்ன பேச போகிறாரு, இந்த மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, எங்களை ஃபுல்லாக வஞ்சிக்கிறாங்க. அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தாமல் ஒன்றே ஒன்று மட்டும் தான் சொல்கிறோம். இது தமிழ மக்களுக்கான பிரச்சனை.
இதில் எல்லாரும் ஜாதியை கடந்து ஒன்றா நிற்கணும். அதை அந்த போராட்ட களத்தை ஒரு நல்லவனை முன்னாடி விட்டு அந்த போராட்டத்தை வென்றெடுக்கணும். அதுக்கு அனைத்து மக்களும் ஒன்றாக சேர்ந்து அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்தி அவரை முன்னிறுத்தி இந்த போராட்டத்தை வெற்றி பெறணும்னு சொல்லி அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.